Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
உண்மையிலே இந்த மண்ணில் இன்றைக்கி நம்ம நிற்கிறதுக்கு பெரிய தவம் பண்ணியிருக்கணும். ஏன்னா ராமானுஜர் என்பவர் ஏதோ ஒரு சாதாரண எல்லாரும் மாதிரியும் பிறந்து வாழ்ந்து முடிந்தவர் அல்ல. அவர் ஒரு வரலாறானவர். மற்ற மத குருமார்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இல்லாத ஒரு பெரிய பெருமை ராமானுஜருக்கு இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்குன்னா, திருவல்லிக்கேணி பெருமாளை வேதத்தை வேதத்தின் தமிழ் செய்த திருமங்கையாழ்வார்களும் பேயாழ்வார்களும் பாடப்பட்ட அந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வேண்டி அப்படிப்பட்ட அந்த திருவல்லிக்கேணி பெருமாளை நினச்சி அவரே கனவுல வந்து எம்பெருமானே உங்களுக்கு மகனாக பிறப்பார் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் அவதரித்தார்.
பார்த்தசாரதி பெருமாள்
உன் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு திருப்பதி பெருமாள்கிட்ட தன்னுடைய நெஞ்சத்தையெல்லாம் கொடுத்தவர் அவர். குழந்தை பிறந்த உடனேவே இது ஒரு சாதாரண கொண்ட குழந்தை இல்லை, ஒரு அசாதாரணமான விஷயங்களை எல்லாம் மிக சாதாரணமாக எதிர்காலத்தில் செய்ய போகிறவர்னு அவருக்கு படுறது மனசுல. திருக்கச்சியை நம்பி தன்னை குருவா ஏற்றுக்கோன்னு சொல்றார் ராமானுஜர். திருக்கச்சியை நம்பி அதுக்கு ஒத்துக்கல. இவருக்கு குரு வேற ஒருத்தர் இருக்காரு, அவருடைய பார்வை இவர் மேல படணும் அப்படின்னு இருக்காரு. அப்பாவே குரு, அப்பாவே ஆசான், அப்பாட்ட தான் சகலத்தையும் கற்றுக்கிறார். தந்தை மகன் என்பவர் தாண்டி ஆச்சாரியனாகவும் இருக்கார், ஆசிரியராகவும் இருக்கார், எல்லாமே அவரா எல்லாமும் ஆனார். அப்பா அம்மா நல்ல சூழ்நிலை, ஆதிகேசவ பெருமாள் கோவில், இந்த அட்மாஸ்பியர்லெல்லாம் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கும் போது திருக்கச்சி நம்பிகளுடைய அவருடைய வரவு, அவருடைய ஒரு அருக அருகில் இருக்கிற அந்த இருப்பு, அவர்கிட்டேருந்து கற்றுண்டது, காஞ்சிபுரத்தினுடைய மகிமைகள், வரதராஜனுடைய மகிமைகள், அதுவும் இல்லாமல் இந்த பூதபுரின்னு இந்த இந்த கஷேத்திரம் ஸ்ரீபெரும்புதூரால் ராமானுஜர் புகழ் பெற்றாரா, ராமானுஜர் பிறந்த பிறகு ஸ்ரீபெரும்புதூர் புகழ் பெற்றதான்றதெல்லாம் வேறு விஷயங்கள்.
வழிகாட்டுதல். ஸ்ரீபெரும்புதூர்.
ஆனால் உலகத்துக்கு இப்படி ஒரு தலைவனை கொடுத்த மண்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய ராமானுஜர் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம ராமானுஜரினுடைய பிறப்பு, அவர் வளர்ந்த விதம், அவருடைய இளமை பருவம் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கின்ற ஆதிகேசவ பெருமாள் ஆலய திருத்தலத்துக்குள்ள இருந்து பேசுறோம். ராமானுஜர் பத்தின நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஆழ்வார்க்கடியான் Mai.Pa.Narayanan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஆதிகேசவ பெருமாள் ஆலயம், இந்த ஆலயத்துக்குள்ள வந்த உடனே வந்து நம்ம மனசுல நம்மளை அறியாமையே ஒரு புத்துணர்ச்சி எழும்புது அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். இது ஸ்ரீ ராமானுஜர் வளர்ந்து விளையாடி நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்ட இடம். அவருடைய பிறப்புல இருந்து இளமை பருவம் வரை சொல்லுங்க சார்.
உண்மையிலே இந்த மண்ணில் இன்றைக்கி நம்ம நிற்கிறதுக்கு பெரிய தவம் பண்ணியிருக்கணும். ஏன்னா ராமானுஜர் என்பவர் ஏதோ ஒரு சாதாரண எல்லாரும் மாதிரியும் பிறந்து வாழ்ந்து முடிந்தவர் அல்ல. அவர் ஒரு வரலாறானவர். ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக, கரெக்டாக சொல்லணும்னா சாலிவாகன சகாப்தம், பிலவங்க வருஷம், சித்திரை மாதம், திருவாதிரை நட்சத்திரம், சுக்ல பஷ்டமி, கடக லக்னம், அதில் பிறந்தார் அவர்.
இங்கிலீஷில் பார்த்தா நாலு நாலு ஆயிரத்தி பதினேழு. ஆயிரத்தி பதினேழு எங்கே இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்கே இருக்குது? ஆனால் அவருடைய பிறப்பு ஒரு பெரிய சரித்திர சாதனை. ஏன் மற்ற மத குருமார்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இல்லாத ஒரு பெரிய பெருமை ராமானுஜருக்கு இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்குன்னா, இனம் இல்லாமல், மொழி வேறுபாடு இல்லாமல், இன வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் ஒரு குடைக்கீழ் கொண்டு வந்தவர் அவர். அனைத்துலகம் வாழ பிறந்த ராமானுஜர்னு சொல்கிறாங்க அவருடைய பிறப்பை. அவருடைய பிறப்பை நீங்கள் கேட்டதுனால எல்லாமே இப்போ கேட்குறேன். ஆயிரத்தி பதினேழில் பிறந்தவர். அவ அப்பா கேசவ ஆசூரி வம்சம்னு ஒரு வம்சம், ஒரு ஒரு பட்ட பெயர் உண்டு. ஆசூரி கேசவ சோமயாஜி அவருடைய அப்பா. அம்மா பேர் காந்திமதி. பெரிய பண்டிதர், ஆன்மீகத்திலும் ஞானத்திலும் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். அந்த வாழையடி வாழையாக வந்த மரபர் கூட்டம் முன்னேறு போகிற மாதிரி தானே பின்னேறு போகும். அப்பா பெரிய ஒரு ஸ்காலர் அந்த காலத்தில் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில். ஆனால் காந்திமதி அம்மையாரும் சோ ஆசூரி கேசவ சோமயாஜி அவர்களும் ரொம்ப சந்தோஷமாக இல்லறம் நடத்தினாங்க. பட் இல்லறத்தில் ஒரு நல்லறம் வேணும்னா ஒரு குழந்தை வேணும். அது மட்டும் அவங்களுக்கு ஒரு கிடைக்காம இருந்தது கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் திருவல்லிக்கேணி பெருமாளை வேதத்தை வேதத்தின் தமிழ் செய்த அந்த மாறன் சடகோபன், திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார்களும் பேயாழ்வார்களும் பாடப்பட்ட அந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வேண்டி அங்கே ஒரு புத்திரகாமேஷ்டி அந்த ஹோமம் செய்து அதன் பலனாக, ஏன்னா பார்த்தசாரதி பார்த்தனின் சாரதி, அவன் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டின மட்டும் இல்லை, கீதை சொன்னவன் மட்டுமல்ல, திரௌபதிக்கு புடவையை கொடுத்தவன் மட்டுமல்ல, அறங்களை தர்மத்தை போதித்தவன் மட்டுமல்ல, திருவல்லிக்கேணியில் இருக்கிற பெருமாள் வந்து நூற்றி எட்டு திவ்யதேசத்தில் ஒரு அற்புதமான திவ்யதேசம், தமிழ் தலைவன் என்று கொண்டாடப்படுகிற பேயாழ்வார் அவதரித்த ஸ்தலம்.
பார்த்தசாரதி பெருமாள்
திருமங்கை ஆழ்வாரெல்லாம் அப்படியே கண்ணீர் விட்டு பாசுரம் பாடியிருக்கார் அந்த ஸ்தலத்தை. அப்படிப்பட்ட அந்த திருவல்லிக்கேணி பெருமாளை நினச்சி அவரே கனவுல வந்து எம்பெருமானே உங்களுக்கு மகனாக பிறப்பார் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் அவதரித்தார். மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு இப்போ தான் பிரிஞ்சிருக்கு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்லாம் எல்லாம். திருவல்லிக்கேணி பெருமாளை வேண்டி அவருடைய அனுகிரகத்தால் ராமானுஜர் இந்த மண்ணில் அவதரித்தார். பிறந்ததுன்னு நம்மள மாதிரி சாதாரண, அவரை ஒரு அவதாரம், ஏன்னா ஒரு ரோல் மாடல், வாழ்ந்து காட்டி வழிகாட்டினவர். பிறந்துட்டார். நாமகரணம் பேர் சொல்லணும். இப்போ தாய் மாமா திருமலை நம்பி திருப்பதியிலேருந்து வர்றார். செடியாஜ வல்வனைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனை வெங்கடவா உன் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு திருப்பதி பெருமாள்கிட்ட தன்னுடைய நெஞ்சத்தையெல்லாம் கொடுத்தவர் அவர். பெரிய அவர் பேரே பெரிய திருமலை நம்பி.
கண்டிப்பா.
அங்கேருந்து வராரு. வந்த உடனே ஒரு பெரிய தேஜஸ், ஒரு சூரிய சந்திரன் வந்து ஒரு முகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த வெளிச்சம், அதை தெரியும்ல.
கண்டிப்பா.
அதை பார்த்த உடனே இந்த ராமானுஜருடைய அந்த குழந்தை பிறந்த உடனேவே இது ஒரு சாதாரண கொண்ட குழந்தை இல்லை, ஒரு அசாதாரணமான விஷயங்களை எல்லாம் மிக சாதாரணமாக எதிர்காலத்தில் செய்ய போகிறவர்னு அவருக்கு படுறது மனசில். நம்மளே பார்க்குறோம்ல, ஒரு ஒரு நல்ல ரேர் கேண்டிடேட்டாக இருக்கான், ரேர் அண்ட் ரேரஸ்ட்டு இதாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவருக்கு மனசில் பட்டுது. இது ஒரு சாதாரண குழந்தை இல்லை. ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற இந்த மண்ணில் இருக்கிற ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணில் இருக்கிற மறை ஓதுகிற அந்தணர்கள் மற்றவர்கள்லாம் வந்து கேசவ ஆசூரி கேசவ சுவாமியாஜி வீட்டுக்கு வந்துட்டு குழந்தைய பார்த்து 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 அனுபவிக்கிறாங்க. என்னடா இப்படி ஒரு பேரழகு, இப்படி ஒரு தவ புதல், தவமிருந்து பெற்ற பிள்ளை, வேண்டி விரும்பி இறைவனுக்கு அந்த நான் அப்ளிகேஷன் போடுறோம்ல, அந்த மாதிரி பெருமாளுக்கு சொல்லி தவமிருந்து பெற்ற பிள்ளைன்றதுனால அது ஒரு பெரிய அந்த அவதாரம் நிகழ்ந்தது. அப்போல்லாம் வந்து இப்போ மாதிரி ஸ்கூலு காலேஜு எல்லாம் கிடையாது. தகப்பனாரே குரு, ஆசூரி கேசவ சுவாமியாஜியே குரு. பிறந்ததுலேருந்து அவருக்கு உபநயனம் ஆயிரத்தி பதினேழில் ஏழு எட்டு வயசுலேயே இருபத்தஞ்சிலேயே பூணல் போடுறாங்க. சின்ன வயசுலேருந்தே நான் அந்த மறை ஓதுகிற அந்த வேதங்களை, தமிழ் பிரபந்தங்களை எல்லாவற்றையும், இந்த உபனிஷத்துக்களை, எல்லா கருத்துக்களையும் இந்த பசுமரத்தாணி மாதிரி நெஞ்சில் பதியிற மாதிரி தன்னுடைய தகப்பனாரே குருவாக இருந்தார் அவர். அவர்கிட்ட எல்லாத்தையும் கற்றுக்கிறார். அதில் என்னென்னா உபநயனம் போடுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறார். கிராஸ்கிப்பிங் போகிற அதிகமாக இருக்குது. இது இது ஒரு பக்கம் இருக்கும்போது அவருடைய இளமையை நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். திருக்கச்சி நம்பின்னு ஒரு அற்புதமான ஒரு ஒரு வைசிய குலத்தில், செட்டியார் குலத்தில், வீரராகவ செட்டியாருக்கு நாலு பசங்க, அதில் நாலாவது இளைய மகன் திருக்கச்சி நம்பி. அவர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளோட பேசுவார். அவர் நான் உங்களோட இப்போ இன்டர்வியூவில் பேசுகிற மாதிரி அவர் பேசுவார். ஆலவட்ட கைங்கரியம் பேசுவார்னா அங்கே இருக்கிற வரத வரம் கொடுக்குற ராஜன் வரதராஜன் என்ன பண்ணுவார், அங்கே இருக்கிற அந்த அர்ச்சகர் மூலியமாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. இப்பயும் அது நடக்கும், எல்லா இடத்துலையும் அவன் நடக்கிறது ரொம்ப அணுக்கமாக, அதுக்கு சில தகுதிகள் இருந்தால். அந்த திருக்கச்சி நம்பி பூந்தமல்லியிலேருந்து காஞ்சிபுரம் போவார். பூ எடுத்துட்டு பூக்கூடலையில் வரதராஜனுக்கு பூ மாலை சாற்றுதல். அப்புறம் பின்னாடி காஞ்சிபுரத்துக்கே போய் அதெல்லாம் பண்ணார். பூந்தமல்லியிலேருந்து காஞ்சிபுரம் போகும்போது வழியில் ஸ்ரீபெரும்புதூர் போகும்போதோ இல்லை கோவிலுக்கு போயிட்டு வரும்போதோ ஆசூரி கேசவ சுவாமியாஜி இல்லத்தில் தங்குவார். அவர் ஓய்வு எடுப்பார் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த காலத்தில். அப்போ தன்னுடைய தந்தையார் மூலியமாக ராமானுஜர் அவருக்கு பரிச்சயமாறார். ராமானுஜருடைய அந்த இளமை தோற்றம், அந்த முகப்பொலிவு, அவருக்கு இருக்கிற அந்த ஞான பார்வை. ஏன்னா திருக்கச்சி நம்பி வந்து அவர் மிகப்பெரிய அருள் பெற்றவர், வரதராஜ பெருமாளுடைய அருள் பெற்றவர். அதனால் இந்த இந்த குழந்தை ஒரு பெரிய ஒரு வரலாறை படிக்க போகுதுன்னு அவருக்கு தெரியுது. திருக்கச்சி நம்பி தான் வந்து திருக்கச்சியை நம்பி என்னை தன்னை குருவாக ஏற்றுக்கோன்னு சொல்கிறார் ராமானுஜர். ஆனால் திருக்கச்சி நம்பி அதுக்கு ஒத்துக்கலை. இவருக்கு குரு வேற ஒருத்தர் இருக்கார், அவருடைய பார்வை இவர் மேலே படணும் அப்படின்னு இருக்கார். அப்பா வந்து தன்னுடைய தந்தையார் கே கேசவ சோமயாஜி வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாத்தையும் படிப்பெல்லாம் முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசில் அவருக்கு திருமணம் நடக்குது இதே ஊரில், தஞ்சமாம்பாள்னு. அவங்களும் ஒரு பெரிய ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. இந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் அதிலெல்லாம் சட்டத்திட்டங்களை கரெக்டாக இருப்பாங்க. இப்பயே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தாங்க அவங்க. அவங்களுடைய அவர் பாணன் பிராட்டப்பது தஞ்சமாம்பாள் என்பவரோடு ராமானுஜருக்கு திருமணம் நடக்குது. ரொம்ப கோலாகலமாக நடக்குது. திருமணம் நடந்த ஒரு சில மாதங்களில் ராமானுஜருடைய திருத்தகப்பனார் அப்போ இறந்தார் நம்ம சொல்ல மாட்டார், திருநாடு அரங்கலி அலங்கரித்தார். திருநாடு பெருமாள் இருக்கிற இடத்துக்கு அங்கே போய் சேர்ந்தார்.
அலங்கரித்தார்.
அப்போ திடீர்னு ஒரு தென்றல் வீசி கொண்டிருக்க குடும்பத்தில் ஒரு புயல் வீசியது. ஏன்னா அப்பாவே குரு, அப்பாவே ஆசான், அப்பாவே எல்லாம், அப்பாட்ட தான் சகலத்தையும் கற்றுக்கிறார். தந்தை மகன் என்பவர் தாண்டி ஆச்சாரியனாகவும் இருக்கார், ஆசிரியராகவும் இருக்கார், எல்லாமே அவரா, எல்லாமும் ஆனார். அப்பா அம்மா நல்ல சூழ்நிலை, ஆதிகேசவ பெருமாள் கோவில், இந்த அட்மாஸ்பியர்லலாம் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கும் போது திருக்கச்சி நம்பிகளுடைய அவருடைய வரவு, அவருடைய ஒரு அருகா அருகில் இருக்கிற அந்த இருப்பு, அவர்கிட்டேருந்து கற்றுண்டது, காஞ்சிபுரத்தினுடைய மகிமைகள், வரதராஜனுடைய மகிமைகள், அதுவும் இல்லாமல் இந்த பூதபுரின்னு இந்த இந்த கஷேத்திரம் ஸ்ரீபெரும்பூதரால் ராமானுஜர் புகழ்பெற்றாரா, ராமானுஜர் பிறந்த பிறகு ஸ்ரீபெரும்புதூர் புகழ்பெற்றதான்றதெல்லாம் வேறு விஷயங்கள்.
வழிகாட்டுதல். ஸ்ரீபெரும்புதூர்.
ஆனால் உலகத்துக்கு இப்படி ஒரு தலைவனை கொடுத்த மண் இந்த மண், அந்த மண்ணிலேருந்து இன்றைக்கி பேசுகிறதுன்றதெல்லாம் நீங்களும் நானும் பாக்கியவான்.
நிச்சயமா.
விளையாட்டுக்கு இதை சொல்லலை, ஏனென்றால் எல்லாருக்கும் இது கிடைக்காது. பெரும்பூதூர் நம்ம அதாவது ஆண்டாளுக்கு அண்ணனா ராமானுஜரை பார்க்குறாங்க. கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழுமூர், சொதி மணிமாடா தோன்றுமூர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர், நான்கு மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோணூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமதும் பொமண்டு அந்த ஆண்டாளுடைய திருப்பாவையெல்லாம் உலகத்துக்கு எடுத்துன்னு வந்தார். பின்னால் ராமானுஜர் அவருக்கு திருப்பாவை ஜீவ ஜீயர்னு பேர். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஆண்டாளுக்கு அண்ணனாக ராமானுஜரை வைணவ உலகம் போற்றுகிறது, தமிழ் கூறு நல்ல உலகம். அப்படிப்பட்ட ராமானுஜர் தன்னுடைய தந்தை மறைந்த பிறகு, அவர் திருநாடு அலங்கரித்த பிறகு, அவர் இறைவனோடு இறைவனின் திரைவடியை சேர்ந்த பிறகு வேறு வழி இங்கேருந்து மைக்ரேட் ஆகி காஞ்சிபுரம் போகுது குடும்பம்.
IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.